Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இதனால் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 43ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஹல்லேலூயா. இந்த நாள் அதிகாலை எழும்பும் போதே கர்த்தர் ஒரு வார்த்தை கொடுத்தார். என்ன கொடுத்தாரு? என்ன கொடுத்தார்? பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு தம்முடைய ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கும்படி சொன்ன ஒரு வார்த்தை, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன். உன்னை மீட்டு கொண்ட கர்த்தர், உன்னை பயப்படாதே என்று சொன்ன கர்த்தர் என்ன சொல்லுகிறாராம்? இந்த வேதாகமத்தில் பயப்படாதே என்ற வார்த்தை 365 முறை வருகிறது. பயப்படாதே என்ற ஒரு வார்த்தை. உன்னை மீட்டு கொண்டேன் என்ற சொல்ற கர்த்தர் என்ன சொல்றாரு? நீங்க யாரு? அவருடைய ஜனம். அவர் உங்களை சிருஷ்டித்த கர்த்தர், உங்களை படைத்த கர்த்தர், உங்களை உருவாக்கின கர்த்தர், உங்களை வணைந்த கர்த்தர், அவர் வடிவமைத்த கர்த்தர், உங்களுக்கு துணை செய்கிற கர்த்தர். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, உன்னை படைத்த கர்த்தர் மகளே, மகனே, உன்னை படைத்த கர்த்தர் நானே, உன்னை வணைந்த கர்த்தர் நானு, உன்னை உருவாக்கின கர்த்தர் நானு, உன்னை வடிவமைத்த கர்த்தர் நான் உன்னை பார்த்து சொல்லுகிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு அவர் என்னவா இருக்கிறான்? பெற்றெடுத்த தாய் தகப்பன் இருக்கலாம், அவர் உங்களுக்கு என்னவா இருக்கிறாராம்? உங்களை சிருஷ்டிகர், உங்க சிருஷ்டிகரா இருக்கிறாரு. தாயின் கருவுல மகனாய் மகளாய் உங்களை சிருஷ்டித்த கர்த்தர் அவர். தாயின் கருவுல அவர் சிருஷ்டித்த கர்த்தர். என்னவா சிருஷ்டித்தாரு? அழகாய் சிருஷ்டித்த கர்த்தர் அவர். உங்களை அழகாய் படைத்த கர்த்தர் அவர். அழகாய் வணைந்த கர்த்தர், வடிவமைத்த கர்த்தர். தாயின் கருவிலே உனக்கு துணை செய்கிற கர்த்தர் உங்களை பார்த்து இந்த நாள் சொல்றாரு, பயப்படாதே. சகோதரனே, சகோதரியே, அன்பு தாயாரே, குடும்பத்தாரே, நீங்க பயப்படாதீங்க, உங்களை மீட்டு கொண்டேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மீட்டு கொண்டேன்ற வார்த்தைக்கு அநேக அர்த்தங்கள் உண்டு. சில அடகு கடைகளில் நம்ம என்ன பண்ணுவோம்? நகையை அடகு வைப்போம். அதை திருப்பி கொள்ளும்போது என்ன பண்ணுவோம்? நகை கடைக்காரர் சொல்லுவாங்க, என்னம்மா வந்திருக்கிறேன்னு கேட்டால், நகையை மீட்டுட்டு போகலான்னு வந்திருக்கிறேங்க சேட்டை, நகையை மீட்டு போகலான்னு. நானும் வச்சு வாங்குனது உண்டுங்க முதல்ல. அதனால் என்னை கேட்டதுக்கு நான் அந்த பதில் சொல்கிறேன். எதுக்குமா வந்திருக்கிறேம்மா அப்படின்னா, நகை வச்சேன்ல செட்டு, அதை திருப்பிட்டு போகலாம், மீட்டுட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். ஒரு நகை கடைக்காரர்கிட்ட நம்ம பொருளை வைக்கும்போது அதை நம்ம மீட்டுட்டு போக வந்திருக்கோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை நான் திருப்பி கொண்டேன், திரும்ப வாங்கி கொண்டேன், திரும்ப பெற்றுக்கொண்டேன், திரும்ப காப்பாற்றினேன். திரும்ப அவர் யார்? நம்ம ஆண்டவர் நம்ம நல் மீட்பராக இருக்கிறார்.
நல் மீட்பராய் இருக்கிறார். அநேகரை மீட்கும் பொருளாய் வந்தவர், தம்முடைய ஜீவனை தம்முடைய ஜனங்களுக்காய் கொடுத்தவர். அவர் நல்ல மீட்பராய் இருக்கிறாய். உலகத்தின் பாவத்துக்காய் வந்த மனுஷகுமாரன், ஊழியம் செய்யும்படி வந்தவர், ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி அநேகரை மீட்கும் பொருளாய் தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தவர் அவர். அவர் பெயர் மீட்பருங்க. மனுக்குலத்தை மீட்க வந்த மனுஷகுமாரன் பாவங்கள்லேருந்து சாபங்கள்லேருந்து தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுத்து நம்மளை மீட்ட, தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்து அவர் தம்மை மீட்கும்படி வந்த மனுஷகுமாரங்க அவரு. ஹalleluya, ஹalleluya. வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக வார்த்தைகளை என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. அன்பு தேவ ஜனமே, நீ வியாதியில இருக்கிற, பலவீனத்துல இருக்கிற, சுகவீனத்துல இருக்கிற, பொல்லாத பாவத்துல, சாபத்துல, அசுத்த ஆவியின் வல்லமைகள் இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை மீட்டு கொண்டேன்னு சொல்லுகிறார். எப்படிப்பட்ட அடிமை தளத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் மீட்டு கொண்டு வந்தார். அவர்கள் உபத்திரவத்தை தேவன் பார்த்தார், அவர்கள் பெருமுச்ச தேவன் பார்த்தார், அவங்க ஒடுக்குதலை தேவன் பார்த்தார், அவங்க கொடூரமாய் நடத்தினதை தேவன் பார்த்தார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஜனங்களை தேவன் மீட்பாரானால் நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, பயப்படாதே மகனே, மகளே, சகோதரனே, சகோதரி, அன்பு தாயாரே, தகப்பனாரே, பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை மீட்டுக்கொள்வேன் என்று இன்றைக்கு வார்த்தை கொடுக்கிறார். மீட்டுக்கொள்வேன்னு சொல்லல, மீட்டுக்கொண்டேன், உங்களை காப்பாற்றினேன், உங்க திரும்ப பெற்றுக்கொண்டேன், திரும்ப வாங்கி கொண்டேன் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய ஜனங்கள் அவருக்கு சொந்தமானவர்கள். அன்பு தேவ ஜனமே, நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற நீங்களும் நானும் அவருக்கு சொந்தமானவர்கள். ஒரு நாளும் நம்ம அதை மறந்துடக்கூடாது. கர்த்தரால் நீங்களும் நானும் மீட்கப்பட்டவர்கள். எகிப்தின் பொல்லாத வல்லமைகளிலிருந்து, பார்வோனின் பொல்லாத கரங்களுக்கு, பொல்லாத கிரியைகளிலிருந்து கர்த்தர் நம்மளை மீட்டு கொண்டார். கர்த்தருடைய கை வல்லமை எகிப்தில் வெளிப்பட்டது. பார்வோனும் அவனுடைய சேனைகளும் அவனுடைய ஜனங்களும் கர்த்தருடைய கை வல்லமையை கண்டாங்க. மீட்கிற கரங்க, உங்களை என்னை மீட்கிற கரம் வெளிப்பட்டதுங்க. ஹalleluya. கர்த்தர் இந்த பாருங்க, எவ்வளோ அற்புதமாய் ஆச்சரியமாய் உங்களை என்னை மீட்டு கொண்டிருக்கிறார். இந்த பலவீனத்துல விற்றுவாரா உங்களை? இந்த சுகவீனத்துல விற்றுவாரா? நீங்க மரித்து போகும்படி, நீங்க காப்பாற்ற முடியாது என்று அநேகர் சொல்லலாம். இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை இல்லைன்னு சொல்லலாம். ஆண்டவர் சொல்றார், உங்களுக்கு விடுதலை கொடுத்தேன், உங்களுக்கு விடுதலை கொடுத்தேன், மீட்டு கொண்டேன். விடுதலை பெற்று கொண்டாங்க இஸ்ரவேல் ஜனங்க. அவர்களுக்கு விடுதலை தேவன், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தேவன் கொடுத்தார். இன்றைக்கு எப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து விடுதலை தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லமுள்ள கர்த்தரா அவர் இருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு தம்முடைய ஜனங்கள் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி அழும்போது அவர்களுடைய கண்ணீரை கேட்டு அவர்களை மீட்டு கொண்டு வந்தார். உங்களை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னுடையவன் சொல்றாருங்க. நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். உங்களை என்னை அவர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளா இருக்கிற உங்களை என்னையும் அவர் மீட்காம வேற யாருங்க மீட்க இந்த பூமிக்கு வந்தாருங்க? அன்பு தேவஜனமே, டிசம்பர் மாதத்துல கிறிஸ்துமஸ் தினமா கொண்டாடுறோங்க. ஹல்லேலூயா. இயேசுவின் பிறப்பை குறித்து கொண்டாடுறோம். ஈஸ்டர் குட் ஃப்ரைடே நம்ம ஏப்ரல் மந்தில் கொண்டாடுறோங்க. அவர் சிலுவையில் அறைந்த தினத்தை உயிரோடு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த தினத்தை கொண்டாடுறோம். நம்மளை மீட்கும்படி வந்தவருங்க. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு பொல்லாத வல்லமைகளிலிருந்து உங்களை மீட்கிற கரம் உங்களோட உண்டுங்க. நீங்கள் அவருடைய பிள்ளைகள். அவர் உங்கள் பெயரை சொல்லி அழைத்ததுனால இந்த நாள் ஒரு மீட்பு நாளாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அன்பு தேவஜனம், என்ன காரியம் இருந்தாலும் இப்போது ஜெபிக்கிற வேளையிலையும் கர்த்தருடைய கரம் எல்லா காரியங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கிற கரம். நீங்களும் கண்களை மூடி, ஆண்டவரே இந்த வலி வேதனையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கப்பா, என்னை காப்பாற்றுங்கப்பா, என் கண்ணீர்லேருந்து, என் வேதனையிலேருந்து, என் கஷ்டத்துலேருந்து, என் நஷ்டத்துலேருந்து என்னை காப்பாற்றுங்கப்பா. பொல்லாத ஜனங்கள் கரங்களிலிருந்து, வார்த்தைகள்லேருந்து, கண்ணிகள்லேருந்து, கயிறுகள்லேருந்து ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சில ஆண்டவரே சொல்ல முடியாத பிரச்சனைகள்லேருந்து, போராட்டத்திலேருந்து என்னை காப்பாற்றுங்கப்பான்னு கேளு. இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றின கர்த்தர், யூத ஜனங்களை காப்பாற்றின கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் காப்பாற்ற வல்லமுள்ளவராக இருக்கார். ஹல்லேலூயா. அக்கினி சூளையிலிருந்து மீட்டெடுத்த கர்த்தர் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை சிங்க கெபியிலிருந்து தானியேலை மீட்டெடுத்த கர்த்தர் இன்றைக்கு எப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து உங்களை மீட்டெடுக்கிற வல்லமுள்ள கர்த்தருடைய வல்லமை இப்போது இவ்வேளையில நீங்கள் ருசி பார்ப்பது நிச்சயமே. கண்களை மூடி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் அடிகளோட கூட சேர்ந்து ஜெபிங்க. ஆண்டவரே எனக்கு ஒரு விடுதலைன்னு, ஆண்டவரே விடுதலை இவ்வேளையில எனக்கு கொடுங்கப்பான்னு கேளுங்க. நிச்சயம் கர்த்தருடைய விடுதலை நீங்கள் காண்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இவ்வேளையில உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அப்பா நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த அதிகாலையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தையின்படி பயப்படாத உன்னை மீட்டு கொண்டேன்னு சொன்னீங்கள் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. அந்த மீட்டுக் கொள்ளுகிறவருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆளுக செய்யட்டும் ஐயா, குடும்பத்தை ஆளுக செய்யட்டும் ஆண்டவரே. ஆவி ஆத்துமா சரீரங்களை சிந்தைகளை எண்ணங்களை ஆளுக செய்யட்டும்பா ஆண்டவரே. நரம்புகளில், எலும்புகளில், உடல் அவயங்களில் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கி வரட்டும் ஐயா. உம்முடைய அற்புத நாமத்தின் வல்லமை இறங்கி வரட்டும்பா. அதிசயங்களை செய்கிற வல்லமப்பா ஆண்டவரே. நோயிலிருந்து, பேயிலிருந்து, பொல்லாத போராட்டங்கள்லேருந்து அப்பா, பாடுகள்லேருந்து, வேதனைகள்லேருந்து, கலக்கங்கள்லேருந்து அப்பா இப்போதும் ஆண்டவரே மீட்டுக் கொள்ளுகிற ஒரு வல்லம் ஆண்டவரே, கிறிஸ்து இயேசுவின் வல்லம் ஆண்டவரே, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமப்பா உம்முடைய பிள்ளைகள் சிரசு மேலே இறங்கி வரட்டும், குடும்பத்து மேலே இறங்கி வரட்டும் அப்பா. உம்மை துதிக்கிற அவயங்கள் மேலே இறங்கி வரட்டும்பா. அற்புதம் ஆண்டவரே, அற்புதமான வல்லமை இறங்கி வரட்டும்பா, இறங்கி வரட்டும் அப்பா. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், இப்படி அற்புத கரம் ஆளுக செய்யட்டும்பா, பிள்ளைகளை ஆளுக செய்யட்டும். இயேசு ராஜாவே உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். அடிகளோடு கூட இருந்து சேர்ந்து ஜெபிக்கிற இப்படி பிள்ளைகளோட வாழ்க்கையில ஆண்டவரே இப்போதே இந்த காப்பாற்றி ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். திரும்ப பெற்றுக்கொண்டேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்போ உம்முடைய பிள்ளைகளை நீர் பெயர் சொல்லி அழைத்த பிள்ளைகளை, ஓ நீர் பெயர் சொல்லி ஆண்டவரே அழைத்தேன்னு சொன்னீங்களப்பா, உம்முடைய பிள்ளைகளை நீர் மீட்டு கொள்ளுங்கப்பா. உம்முடைய கரத்தினால மீட்டு கொடுங்க அப்பா, உம்முடைய நாமத்தினால உம்முடைய பிள்ளைகளை மீட்டு கொள்ளுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நன்றி அப்பா. சில காரியத்தினால ஆண்டவரே உடன்பட்டு போயிருக்கலாம்ப்பா. இன்றைக்கு கண்ணீரோட வேதனையோடு உதவியற்ற நிலைமையில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய மீட்பின் கரம் ஆண்டவர் எல்லா வல்லமைகளிலிருந்தும் எல்லா ஆண்டவரை கிரியைகளிலிருந்து மீட்டெடுக்குமே, அதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் மீட்டு கொண்டமைக்காய் ஸ்தோத்திரம். இப்படி பரிசுத்த நல்ல நாமம் ஒன்றே அப்ப அந்த காலை வேளையில மகிமைப்படுவதாக ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம். அடியாளோடு கூட சேர்ந்து அப்பா கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் பொறுப்பெடுத்துக் கொண்டு அவர்கள் கண்ணீரை கர்த்தர் ஆண்டவரை தொடங்கப்பா. அவர்கள் சிறையிருப்பிலிருந்து மாபெரும் விடுதலையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தது போல என்னாலும் சிறையிருப்பிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா என் தெய்வம் இந்த நாள் ஒரு தெய்வீக விடுதலை கர்த்தர் கொடுத்தமைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் கர்த்தருடைய தெய்வீக விடுதலை நீங்க உணர்ந்திருப்பீர்கள். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் அவர் விடுதலை நாயகனா இருக்கிறார். ஹல்லேலூயா. நன்மை செய்கிறவரா சுற்றி திரிந்தார். அவர் அண்டிக் கொள்ளுங்க, அவரை பிடித்து கொள்ளுங்க. அவர் தான் உங்களுடைய தகப்பனா இருக்கிறார். அவர் தான் உங்களை பெயர் சொல்லி அழைத்தவராக இருக்கிறார். நீர் என்னுடையவர்கள் அவர் தான் உங்களுக்கு உரிமையாக சொல்லுகிறார். இந்த காலத்தில் தாய் தகப்பன் கூட அநேக சூழ்நிலையில நீ என் பிள்ளைய, நீ என் பிள்ளை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தர் சொல்றார், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மட்டும் இல்லை, பயப்படாத, உன்னை மீட்டுக்கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவஜனமே, அவர் சமூகத்துக்கு வந்துருங்க. இன்றைக்கும் எல்லா காரியங்களிலிருந்து கர்த்தருடைய விடுதலை உங்களை என்னாலும் தாங்குவது நிச்சயமே. Hallelujah. God bless you. Have a blessed day.